ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி அன்று ஒச்சா தேவருக்கும் செவனமாளுக்கும் மகனாக பிறந்தவர் தான் திரு பி கே mookkaiyathevar அவர்கள். இளம் வயதிலேயே இவர் தன்னை ஃபார்வர்டு பிளாக் கட்சியில் இணைத்துக் கொண்டார். அன்றைய காலகட்டங்கள்ல இந்திய காங்கிரசுக்கு எதிராக இந்திய தேசியத்தை ஆதரித்து இந்தியாவில் வளர்ந்து வந்த ஒரு கட்சி தான் ஃபார்வர்டு பிளாக் கட்சி. கட்சியின் தலைவராக இருந்து nethaji சுபாஷ் சந்திரபோஸ் கட்சியை வளர்த்துக் கொண்டிருந்தார். தமிழகத்தின் தலைவராக இருந்து பசும்பொன் தேவர் அவர்கள் தமிழகத்தில் ஃபார்வர்டு பிளாக் கட்சியை வளர்த்துக் கொண்டிருந்தார். இதன் பிறகு இந்தியா விடுதலை அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முறையாக தமிழக சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த சமயத்துல பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு இவர் மிக பெரும் வெற்றியடைந்தார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு என நடந்த அனைத்து தேர்தல்களிலுமே போட்டியிட்டு தோல்வியே அடையாமல் வெற்றியடைந்து சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்துக்கு போனவர் தான் திரு mookkaiyathevar அவர்கள். தமிழக அரசியல் வரலாற்றுல தோல்வியே அடையாதவங்கன்னா அது ஒரு சிலர் மட்டும்தான். அந்த ஒரு சிலர்லுமே ஒரே நேரத்துல சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டிலுமே வெற்றி அடைந்தது ஒரு சிலர் மட்டும்தான். அதுல ஒருத்தர் யாருன்னா பி கே மூக்கையா தேவரின் குருவான பசும்பொன் muthuramalinga thevar. மற்றொருவர் யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சீடரான பி கே mookkaiyathevar. இந்த இரண்டு பேரும் மட்டும்தான் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் என இரண்டிலுமே போட்டியிட்டு தோல்வியடையாமல் வெற்றியடைந்தவர்கள். பி கே mookkaiyathevar தமிழக அரசியல்ல மிகவும் மதிப்புக்குரிய ஒரு நபராக இருந்தாரு. அண்ணா வெற்றி அடைந்து முதலமைச்சராக பதவியேற்ற சமயத்தில் அறிஞர் அண்ணாவிற்கே பதவி பிரமாணம் செய்து வைத்தது யாருன்னா அது பி கே mookkaiyathevar அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் துணைத் தலைவராக ஆனார் பி கே mookkaiyathevar அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராகவும் பி கே mookkaiyathevar அவர்கள் மாறினார். பி கே mookkaiyathevar நாடாளுமன்றம் சென்ற பிறகு அன்றைய காலகட்டத்தில் ஒரு மிக பெரும் பிரச்சனை எழுந்தது. அது என்ன அப்படின்னா, இந்தியா தங்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கையிடம் தாரை வார்த்து கொடுத்தது. அந்த சமயத்தில் mookkaiyathevar அவர்கள் நாடாளுமன்றத்தில் கச்சத்தீவு என்பது என் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதி, அதை நீங்கள் இலங்கையிடம் தாரை வார்த்து கொடுக்க கூடாது, கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுப்பதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மீனவ குடும்பங்கள் பாதிக்கப்படும், நீங்கள் இதை செய்யக்கூடாது என அன்றைய காலகட்டத்தில் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்கக்கூடாது என மிகவும் எதிர்ப்பு தெரிவித்தவர் தான் பி கே mookkaiyathevar அவர்கள். ஆனால் மூக்கையா தேவரின் எதிர்ப்பையுமே மீறி தீர்மானம் நிறைவேறியது. இதன் பிறகு நாடாளுமன்றத்திலிருந்து mookkaiyathevar அவர்கள் வெளிநடப்பும் செய்தார். இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பு குற்றப்பரம்பரை சட்டத்தினால அதிகமாக பாதிக்கப்பட்டது யாருன்னா பிரமலை கள்ளர்கள். பிரமலை கள்ளர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதற்காக கள்ளர் கல்விக் கழகத்தை அவர் உசிலம்பட்டியில் உருவாக்கினாரு. இது மட்டும் இல்லாம கமுதி மற்றும் நீலிதநல்லூரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் இரண்டு கல்லூரிகளையும் அவர் நிறுவினார். தன்னுடைய சொந்த செலவில் கல்லூரிகளை கட்டி கொடுத்த பி கே mookkaiyathevar அந்த கல்லூரியை இலவசமாக வழங்கினார். அனைத்து சாதியினரும் வந்து இங்கு இலவசமாக தங்கி படித்துவிட்டு செல்லக்கூடிய வாய்ப்பையும் அன்றைய காலகட்டத்தில் mookkaiyathevar உருவாக்கி கொடுத்தார். அதனால் தான் மூக்கையா தேவருக்கு கல்வி வள்ளல் எனப்படும் ஒரு பட்டமுமே இருக்கிறது.
தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரு கண்களாக ஏற்று அதன் வழியில் நடந்த பசும்பொன் தேவரை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் பயணித்த பி கே mookkaiyathevar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி அன்று இயற்கை மரணம் அடைந்தார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.